kadambamchannel நேயருக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது சிவராத்திரி வந்துருச்சு. சிவராத்திரி முழுக்க சிவ சிந்தனையிலேயே இருக்கணும்ப்பா. சிவன் கோயிலாக சுற்றி பார்க்கணும். நான் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கேன், ஏதாவது ஒரு நல்ல ஐடியா கொடுப்பான்னு சொன்னோன்னா உங்களுக்கான காணொலி தாங்க இது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க தயவுசெய்து Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பகிருங்க. சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுக்க சிவாலயங்களாக சுற்றி பார்க்கணும். நைட்டு ஆரம்பிச்சேன்னா காலை வரைக்கும் சுற்றி காட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா? ரொம்ப செலவினங்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடாதுப்பா, ரொம்ப கம்மியான செலவில் சொல்லுப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம T N S T C ஒரு அருமையான ஒரு பிளான் கொடுத்துருக்காங்க. அது என்ன பிளான்? நவ கைலாயம் டெம்பிள் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி இந்த பேக்கேஜ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பேக்கேஜில் ஒம்பது சிவாலயங்களை சுற்றி காட்டுறாங்க. இந்த ஒம்பது சிவாலயங்களும் நவ கைலாயம்னு சொல்லப்படுகிற சிவாலயங்கள். என்னென்ன சிவாலயங்கள் அப்படின்னு பார்க்கலாங்க. பாபநாசம், சேரமாதேவி, கோடகாநல்லூர், குன்னத்தூர், முரப்பநாடு, ஸ்ரீவைகுண்டம், தென் திருப்பேரை, ராஜாபதி, சேந்தன் பூமங்கலம். ஒம்பது ஸ்தலங்களை இந்த இரவு ஆறு மணிக்கு ஆரம்பித்து காலை எட்டு மணிக்குள்ளே சுற்றி காட்டுறாங்க. இந்த ஒம்பது ஸ்தலங்களையும் பார்க்கறதுக்கு எவ்வளோப்பா செலவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்களுக்கு அறுநூறுவா, சின்னவங்களுக்கு முந்நூறுரூவா, மொத்தம் இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர். கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரத்தில் இந்த ஒம்பது ஸ்தலங்களையும் சுற்றி காமிச்சிட்டு திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட், அதாவது நியூ திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் ஆரம்பிக்கிறாங்க. திருப்பி கொண்டு வந்து நியூ திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்லேயே விட்டுறாங்க மறுநாள் காலையில் எட்டு மணிக்கு. அப்படின்னும் போது இந்த பேக்கேஜை பயன்படுத்தி எல்லா சிவ ஆலயங்களுக்கும் போய் சிவனுடைய அனுகிரகம் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.